அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு வீடியோல மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அனைத்துமே பார்த்தா ரமலானோடு தொடர்புள்ளதாக இருக்கு. ஏன்னா இந்த போரை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ரமலான்ல வேற ஒரு பரிணாமத்துக்கு கொண்டு போறதுக்காக இஸ்ரேலானது முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இரண்டு இடத்துல, ஒண்ணு காசால, இன்னொன்னு வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல. ரெண்டு பக்கமே அவங்க வந்து பிளான் போட்டு வச்சிருக்காங்க. முதல்ல வெஸ்ட் பேங்க்ல எடுத்துட்டா, வெஸ்ட் பேங்க் அப்படின்ட்டாவே அவங்களுக்கு வந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா தான், ஜெருசலத்துல இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலை தான் அவங்க முடிஞ்ச அளவுக்கு முஸ்லீம்களை விடாம தடுக்கணும்னு பாக்குறாங்க. அதை பல்வேறு வாரங்களாகவே வெள்ளிக்கிழமை வந்து தடுங்கல் செய்துட்டு வந்தாலும் இப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த ரமலான் மாசம் வருது, அந்த மாசத்துல நம்ம என்ன பண்ணிடணும், அங்க வந்து சில நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள்ல கூடக்கூடிய கூட்டமே பிடிக்கலைன்னா, ரமலானுடைய மாதத்துல தினம் தினம் தொழுகக்கூடிய இரவு தொழுகை, ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் கூடக்கூடிய கூட்டம்லாம் பார்த்தா இவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. இப்பவே அந்த முயற்சியும் ஆரம்பிச்சு நேத்து காலையில என்ன பண்ணிருக்காங்க, மஸ்ஜிதுல் அக்ஸால வந்து தொழுது முடிச்சுட்டு இருந்த மக்களை வந்து ஒரு ஒன்பது பத்து மணிக்கு போன ராணுவம் அதுக்கப்புறம் லொஹர், அசர், மஹ்ரீப், இசான்னு சொல்லிட்டு நாலு நேரமுமே தொழுக விடாம தடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. மக்களுக்கு நிகராக ராணுவம் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த புகைப்படம் பார்த்தாவே தெரியும், இதெல்லாம் வந்து அங்க மஸ்ஜிதுல் அக்ஸால ராணுவம் குவிக்கப்பட்டிருந்த புகைப்படம் தான். இப்ப அங்க வந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள நீங்க வராதீங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதே மீறிதான் அந்த மக்கள் வந்து தொழுகை நிகழ்த்தி இருக்காங்க, தொழுகையை வந்து நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு வந்து தொழுகை நடந்துச்சான்னு நமக்கு தெரியாது. நேற்று முழுவதுமே பார்க்கும்போது ராணுவம் அங்கதான் குவிக்கப்பட்டிருந்துச்சு. அப்படின்னா தினம் தினம் அங்க ராணுவம் இருக்குன்னா ரமலானுடைய நாட்கள் எப்படி அவர்கள் தொழுவாங்க? இதை தான் அவங்க முன்னாடியே சொன்னாங்க, நாங்க வந்து வெஸ்ட் பேங்க்லயும் ரமலான் மாதத்துல நாங்க சில திட்டங்களை போட்டிருக்கோம், அதை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி. எத்தனையோ தாக்குதல் அங்க நடக்குது, கைதி பண்ணிட்டு போறாங்க, மரணிப்பு இருக்கு. இதை அனைத்தையும் செய்து கூட பொறுக்க முடியாமல் அடுத்த மாசம் நமக்கு வந்து பார்த்தா போர் தொடங்கி ஆறாவது மாசம் ஆக போகுது, தொடங்க போகுது. அந்த ஆறாவது மாசத்துல வெஸ்ட் பேங்க்லயும் தீவிரமாக இறங்க போறாங்க, தொடர்ந்து செய்ய போறாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா காசாக்குள்ள இப்ப எல்லாரும் எங்க இருக்காங்கன்னா, முக்கால்வாசி மக்கள் எல்லாருமே ரஃபாவுடைய எல்லையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா வடக்குல இருந்த மக்களை வந்து தெற்குக்கு போங்கண்டாங்க, அங்க போங்கண்டாங்க, இங்க போங்கண்டாங்க. கடைசியா வந்து அந்த மக்கள் எல்லாம் ரஃபாவுடைய எல்லைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேல அந்த மக்கள் போறதுக்கு ரெண்டே பக்கம் தான் இருக்கு. ஒன்னா வந்து வெளியே போகணும், அது எஜிப்டுக்கு. எஜிப்டுக்கு போகணும்னா எஜிப்ட் வந்து திறந்து விட மாட்டாங்க. அவங்க வந்து ட்ரக்குகளை மட்டும்தான் விட்டுட்டு இருக்காங்களோ தவிர எந்த மக்களையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தா திரும்ப மறுபடியும் காசாக்குள்ளேயே போகணும். இது ரெண்டு தான் நடக்கும். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஃபாவுடைய பகுதியில நாங்க தாக்குதல் செய்வோம், அதுலயும் வந்து ரமலான் மாதத்துல வந்து தொடர் தாக்குதலை செய்து நாங்க ரஃபாவையே வந்து காலி பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போது நெத்தன்யாகு வந்து இரண்டு மூணு நாட்களாகவே அறிவிப்பை கொடுத்துட்டு இருந்தாரு. நேற்று ஒரு தினம் மட்டும் பார்த்தா நூத்தி நூத்தி மூணு பேர் அங்க வந்து ரஃபால இறந்திருக்காங்க வான்வெளி தாக்குதல்ல. நேத்தே வந்து வான்வெளி தாக்குதல தொடங்கிட்டாங்க ரஃபால. இப்ப இப்ப அங்க இருக்கக்கூடிய பதினாலு லட்சம் மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது. ஏன்னா அங்க வந்து ரொம்ப குறைந்த இடத்துல அதிகமான மக்கள் இருக்கிறதுனால வான்வழி தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடத்தப்பட்டா இதுவரையும் இறந்ததை விட லட்சக்கணக்கான மக்கள் கூட ஒரே நேரத்துல இறக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதை கண்டிக்கக்கூடிய விதமாக ஹவுதிகளும் சரி ஹிஸ்புல்லாவும் எல்லாரும் வந்து அவங்க தரப்புல இருந்து சில எச்சரிக்கைகளை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இதையெல்லாம் வந்து இஸ்ரேல் இப்போது காதுல வந்து வாங்கி கொள்ற மாதிரி இல்ல. அமெரிக்கா கூட வந்து பார்த்தா எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல, ரஃபால இருக்கிற மக்களை எல்லாம் நாங்க வந்து அழிக்க சொல்லலைங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நேற்றைய தினம் வந்து அமெரிக்காவுடைய ஜோ பைடனும் நெத்தன்யாகும் பேசினதுக்கு பிறகுதான் வந்து இந்த தாக்குதலே ஆரம்பிச்சிருக்குது. அப்படின்னாவே வந்து இந்த தாக்குதலுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் ரமலான்ல தாக்குவோம்னு சொல்றாங்கன்னா, இப்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா அது சூடு பிடிக்கிறதுக்கே ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும். ஏன்னா வான்வழி தாக்குதலை இப்ப தொடங்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா வான்வழி தாக்குதலை செய்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தரைவழி தாக்குதலுக்கு உள்ள போவாங்க. இப்பவே அங்க இருக்கக்கூடிய மூணு ஹாஸ்பிட்டலை தாக்கிட்டாங்க, நாலு பள்ளிவாசலை தாக்கியிருக்காங்க, குடியிருப்புகள் மேல வந்து ஒரு பதினைந்து கட்டிடங்கள் மேல வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது முதல் தாக்குதலே இப்படி இருக்குதுன்னா தொடர்ந்து நடத்த நடத்த வந்து என்ன நிலைமைக்கு ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. திருப்பி அந்த மக்கள் காசாக்குள்ள போனா எங்க போயிருப்பாங்க? ஏன்னா வடக்குலயும் சரி தெற்குலயும் சரி எல்லாத்தையும் இவங்க அழிச்சு வச்சுட்டாங்க. அழிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அங்க போனாங்கன்னா அந்த மக்களால வாழவே முடியாத நிலைமை ஏற்பட்டுரும். ஏதோ ரஃபா எல்லையிலேயாவது வந்து கிடைக்கிற சௌரியம் கூட அங்க கிடைக்காம போயிரும். இப்ப அதுதான் வந்து அந்த மக்களுடைய நிலைமையாக இருக்குது. ரமலான் மாதத்துல இரண்டு பக்கமுமே, ஒண்ணு வந்து வெஸ்ட் பேங்க் மக்கள், இன்னொன்னு வந்து ரஃபால இருக்கக்கூடிய மக்கள்னு சொல்லி இவர்களுக்கு எதிரான ஒரு கொடிய திட்டத்தை தான் இப்போது இஸ்ரேலானது தீட்டியிருக்கு. அல்லாஹ்வே பொதுவானவன், அதை நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்யணும். நாம ரமலானுக்கு முன்னாடி போர் நிக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இவங்க ரமலானுக்கு முன்னாடியே ரமலான்ல என்ன செய்யலாம்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எப்ப வந்து நிரந்தர போர் நிறுத்தம் வரும் அப்படிங்கிறதே நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன், அவர்களுக்காக நல்ல துவா செய்து கொள்ளுங்க. ஒரு முக்கியமான அறிவிப்பு, நாம இப்ப ஷாபான் மாதத்தை முன்னிட்டு சில பயான்கள் வீடியோக்கள்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து ஷாபான் மாதத்துல இன்னைக்கு நம்ம அல்லாஹுடைய சிறப்பு திருநாமங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த இஸ்முகளை ஓத்துறதுனால அல்லாஹுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்குது. அந்த வீடியோ லிங்கை நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.